பனி தொடருமா your direction continue ஆகுமா ஒரு question அண்ட் the பணியோட sequel வருமா பனி தொடருமா இது இந்த படம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு ஆனா அது விஜய் சூரிய சொன்ன மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு நடிக்கிறது நான் ரசிச்சு பண்ற விஷயம் இதுவும் ரசிச்சு தான் பண்றேன் நான் இது அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அதனால இப்போ வந்து பைபாஸ் எல்லாம் முடிஞ்சு வந்து அந்த மாதிரி ஓகே அவ்வளவுதான் என்ன யோசிக்க முடியல எதுவும் அது அந்த சக்சஸ் ஆனது மட்டும்தான் இல்ல இங்கே

malayalam cinema has always provided us uh, quality content and, you know, it impressed with exceptional malayalam films. in fact, in the kollywood, you the screen the vast majority of us would have missed it. why is it that, you know, you are not making pan-Indian films, especially except for gulkar salman, who's actually, you know, whose movies are being made into pan-Indian films. most of malayalam films, which are coming out, are quality content, which we find out later. Uh, why is it that, you know, other languages are simultaneously released from எனக்கு அந்த மாதிரி பெசிலிட்டி கிடையாது நான் வந்து இப்போ ஆசை இருக்கு இந்த படம் ஒரே டைப்பில் எல்லாருக்கும் வாழணும் மக்கள் பார்க்கணும் கிடைச்சது இப்பதான் இப்பதான் இப்ப பண்ணா தியேட்டர் கிடைக்கும் சொல்லிட்டேன் அதனால அப்படி வந்த ஆசை இருக்கு ஒரே இருக்கு ஆனா இப்பதான் முடிஞ்சது அது தெரியாது இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணணும் நினைச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன் ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும் சொன்னேன் எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் அது சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் சொன்னதுனால மட்டும்தான் இது ட்ரை பண்றது சார் நீங்க ஒரு நடிகர் இப்போ மொதல் மொதல் சார் இங்க டைரக்டும் பண்ணிருக்கீங்க பிரமாதமா இருக்கு படம் அதே நேரத்தில் உங்களை மாதிரி இப்படி ஆஜானுபாவா இருக்கிறவங்க வில்லனாவும் அந்த சைஸ்ல போடலாம்ல எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும் எப்போடா மாட்டுவாங்க அவங்க கையிலங்கிற லெவல்ல பாக்குற எங்களுக்கு பெப்பா இருந்தது அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லம் பெருசா இருப்பாப்ல நீங்க ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ள இருக்கிறது மைண்ட் செட் உருவத்தில் இல்ல தண்ணி போட்டாலும் ஒலிச்சாலும் அது அது இருந்தா ஏறிடும் இதுதான் கரெக்டன்னு சொல்லல அப்புறம் அது என்னோட யோசனை இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும் அந்த அது தேடிட்டு இருந்த அவருக்காக அப்பதான் இவர் வந்து பிக் போஸ் அதுல கசத்திட்டு இருந்த அப்படித்தானே சொல்றோம் ரெண்டு பேரும் வந்து ஒரு யரை வந்து அந்த ஒரு பிளே இல்ல நான் பார்த்து ரசிச்சு ரசிச்சு அப்புறம் இவரே பண்ணலாம்னு நினைச்சேன் கண்டிப்பா இதுதான் என்னோட டிசைன் இந்த இந்த மாதிரி இருக்கலாம் இவரு அதுதான் என்னோட டிசைன் இப்பெல்லாம் தமிழ் படங்களுக்கு கூட ஆங்கிலத்துல தான் டைட்டில் வச்சுட்டு இருக்காங்க நீங்க பனின்னு டைட்டில் மலையாளத்துலயும் அதான் டைட்டிலா ரெண்டாவது அந்த கார் கூட டிஃபண்டர்னு காட்டுறீங்க அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருந்தா இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும்ல அது நிறைய பேர் சொல்லிட்டு ஒன்னும் யோசிக்கிறது டைம் கிடைக்கல அதுதான் நினைச்சோம் டிஃபரெண்ட்ல இருந்து போடணும் சொன்னேன் அப்புறம் நான் டிஃபரெண்ட் ஹலோ டிஃபெண்டர் அந்த டைட்டில் வைக்கலாம்னு நினைச்சு ட்ரை பண்ணிட்டேன் இப்போ வேற யாரோ ஒரு இஷ்யூ பண்ணிட்டேன் பண்ணீங்கன்னா சம்பவம் இங்க சொன்னா அதுதான் அதோட மீனிங் சரி

என்ன நாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம் அப்புறம் நான் நான்தானே கோ ஆக்டர் பண்ணுவான் நானும் நடிச்சிருவான் அவர் கூட இருந்து பார்த்து நடிச்சு வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேச் பண்ணிடுவான் அவரு நமக்கு அது சொன்னா போதும் தெளிவா சொன்னா கரெக்டா வந்துடும் அவரு பண்றது ஒரு மிராக்கள் பொறுத்த பொறுத்தவரைக்கும் நிறைய பேர் சொல்லிட்டார் இந்த படத்துல இவர் பேசுறா நான் நான் வந்து இல்ல இவர் பேசுற வைக்கணும்னு நினைச்சி அப்படியே பண்ணிட்டேன் ஆனால் அது தேங்க் யூ அடுத்தல அபிநயா பேசல ஆ அந்த ஐயோ அது ஒரு என்ன சொல்றது நம்ம சொசைட்டியில பாக்குனா ஒரு கேரிகேச்சர் ஷேடு இந்து இருந்து இருக்கும் அந்த மேக் எல்லாமே வந்து லாஸ்ட் வெயினில் வந்து அவரோட மேக்கப் எல்லாமே ரிவியூ பண்ணிட்டு தான் இந்த ஸ்லாப்பு அப்போ அவர் அது எல்லாருமே ட்ரைனிங் கொடுத்துருக்கு இப்போ நான் வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து அங்கே நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது தான் பண்ணுறது அவ்வளோவும் பெரிய வேலை இந்த மதிப்பு கொடுத்து அதுக்காக வேணா டைம் கொடுத்து எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கு அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தாரு நான் இவர்களாம் கூட இருந்திருக்கோம் எனக்கு வேண்டது எல்லாமே இவருக்கு சொல்லிட்டே இருப்பா அப்படி போய் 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 தான் எல்லாருமே அப்படிதான் பண்ணுவா அந்த வழியில தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிட்டேன் அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் ஹீரோயின் வந்து கேட்பாங்களேன் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியாக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு கேரக்ட் கொடுத்துருக்கீங்க அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியா இது மாதிரி இதெல்லாம் பண்ணுற மாதிரி அது அவங்ககிட்ட எப்படி நீங்கள் வந்து கதையை சொல்லி ஓகே வாங்கினீங்க ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாகவே நாங்கள் பார்த்துவாங்க ஸோ இது மாதிரி அவங்களை கொடுமைப்படுத்தும் போது எங்கள் தமிழ் மக்களுக்கே கோபம் வரும் எப்படி அவங்ககிட்ட ஓகே வாங்குனீங்க ஆக்சுவலி நம்ம எதுவுமே காமிக்கல ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் இந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்த படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணிருக்க பார்த்து படிச்சு அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன் அந்த சீன்ல எல்லாமே வந்து அப்படியே பண்ணிட்டே போயிட்டார் பண்ணிட்ட இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி இவருக்கு அதோ அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்கு நான் சொல்றதை விட முன்னாடியே சொல்லிட்டேன் ஆனாலும் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து செம்மையா இருந்தது ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்க்கு ஒரு வரும்போது எல்லாருமே அப்படின்னு அவர் இது அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே நான் வந்து என்கிட்ட வந்து சொன்னார் சொன்னாரு சி மே நார்மல் பர்சன் அந்த படி ஏ பிஹேவ் பண்ணிடுவேன் ஸ்ட்ரெயிட்டாக போடலாம்னு சொல்லிட்டேன்

ஒரு படத்துக்கு தேவையான மாதிரி ஏதாவது போனோம்ல முடிக்கணும்ல அப்புறம் யோசிச்சு பண்ணது இதுதான் நம்ம நம்மோட பெஸ்ட் இதுக்கப்புறம் பண்ணா கண்டிப்பா முடியும் இதை விட நல்லதா இந்த படம் பண்ண முடியும் இதுதான் நம்ம லிமிடேஷன் சார் அப்புறம் சார் இந்த படத்துல கிளைமேக்ஸ் வந்து எப்படி திங்க் பண்ணி சார் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா படத்துல அந்த கிளைமேக்ஸ் இந்த கிளைமேக்ஸ் தான் வைக்கணும் முடியும் வேற கிளைமேக்ஸ் அதுலேயே யோசனை போயிருந்துச்சு இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணும்போதே நிறைய யோசனை போயிட்டு இருந்தது அப்புறம் ஒரு பாயிண்ட்ல இதை டிசிஷ் டிசிஷன் பண்ணிட்டேன் இதாக இருக்கணும் அந்த விஷுவல் மனசுக்கு வந்ததுனால அது முடிச்சிட்டேன் இல்ல சார் இது எத்தனை நாளில் ஷூட் பண்ணீங்க எவ்வளோ பட்ஜெட் ஆகிடுச்சு சார் இல்லை நானும் ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் போயிட்டேன்

டைரக்ஷன் பண்ணும்போது ரொம்ப கூர்ந்து கவனிப்பீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சீன்ல வந்து அவங்க உடம்பு சரி எல்லாம் படுத்துருக்காங்க நீங்க பாக்க போறீங்க அப்ப மூச்சு விடுற சீன் கூட வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பா யோசிச்சு பண்ணிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க என்ன சொல்லுது உழைச்சு போனோம்ல இந்த மாதிரி எல்லாம் படம் எங்க உட்கார முடியாது அது நாம படம் பண்றது எல்லாமே வந்து என்ஜாய்மெண்ட் தான் ஆனா இது எல்லாமே இன் லைட்டில் வந்து ஒரு சர்வைவல் மோட்ல இருக்கும் நல்லபடியா பண்ணா இங்க நல்லபடியா இருக்க முடியும் வேற எதுவும் பேக்கப் கிடையாது இந்த மாதிரி அப்போது நம்ம பெஸ்ட் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் எப்போதுமே அதுதான் சீக்ரெட் சார் டாட் சார் டாட் சார் யோர் கொஷ்டன் யூவர் கொஷ்டின் இப்போ ரெண்டு போட் ஃபாலியோ நீங்கள் பார்த்து ஆண்ட் பண்ணிருக்கீங்க ஒன்டே கெய்ங்கிற கேரக்டர் இன்னொன்னு சார் கேரக்டர் नियर एस्टिमेशन इन न्यू यॉर्क पर्सपेक्टिव कोस अ विनर द एक्टर और द डायरेक्टर अंडर परसेंट डायरेक्टर द लास्ट क्वेश्चन डायरेक्टर और आर्ट द सिनेमा सर और एक मिनट तमिल में

அவருக்குாக்டிஸ் எது வேண்டாம் அப்படியே ஓட்டிட்டு இருக்கும் ரொம்ப ஸ்பீட் ரொம்ப சேஃப்டியா ஓட்டிட்டு இருக்கும் அந்த மாதிரி அவர் நல்லா ஓடும் इंग्लिश में मार रहा है हाई कलर डांस एंटरटेनमेंट कर रहा है हाई थिएटर बिनाड़ी आऊंगा सर क्वेश्चन अच्छा नाचती कंटिन्यू अच्छा एक्टर नेम आंगे क्या गैप होता है கன்னடா பண்ணிட்டு இருக்கேன் சோ இப்ப வந்து நம்ம ஷெடியூல் பிரேக் ஆகும் தானே நம்ம நெக்ஸ்ட் அதுக்காக டேட் அலோட் பண்ண முடியும் சோ அதனால நான் ஆல்ரெடி கொஞ்சம் கம்மி பண்ண வொர்க்ஸ் இருந்தது சோ அதனாலதான் இப்பதைக்கு வந்து தமிழ் மூவிஸ் எதுவும் பண்ணல கமல் பண்ணல அப்போ உங்களை நீங்க உங்களால் முடிஞ்சபதி நினைச்சேன் Thank you. Manuel